நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Tamil Talkies. Singapenne சீரியலில் இப்போ ஆனந்திக்கு உண்மை தெரிஞ்சு போச்சுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் மித்ரா பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ Singapenne சீரியலில் இப்போது திட்டம் போட்டு தனக்கு கல்யாணம் நடக்க போகுது அப்படின்றத ஆனந்தி வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ Singapenne சீரியலில் இப்போ எல்லாத்துக்குமே ஆனந்தி கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சு போச்சு. இதனால் இந்த கர்ப்பத்துக்கு யார் காரணம் அப்படின்றத தெரிஞ்சிக்க ஆனந்தி வந்து பாடுபட்டுருக்காங்க. இந்த நிலமையில் மகேஷோட அம்மா வந்து ஆனந்தி ஒரு ஒழுக்கம் கெட்டவங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கற்பனை நினச்சிக்கிட்டு ஆனந்தியை அந்த கம்பெனி விட்டு வெளியே போக சொல்லிட்டாங்க. ஆனால் மகேஷோட அப்பா ஏதோ பேசி ஆனந்தியை அங்கேயே வந்து இருக்க வைக்கிறாரு. ஸோ உண்மையை தெரிஞ்சுக்கிட்ட ஆனந்தி வந்து இப்போது மகேஷோட பிளான் படி அன்பு அப்புறமா ஆனந்திக்கு மகேஷ் ஜெயந்தியை வந்து ஒரு காரணமாக காட்டி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் பண்ணுறாங்க. ஆனால் இந்த விஷயத்த மித்ராட்ட மட்டும் மகேஷ் வந்து சொல்கிறாரு. இந்த உண்மையை ஆனந்தியோட அக்கா கிட்ட மித்ரா சொல்கிறாங்க. இது ஆனந்திக்கும் தெரியுது.